ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்தின் முழு உருவச் சிலைக்கு அதிமுக வர்த்தகணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சீதா செல்லப்பாண்டியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வழிகாட்டுதலின் பேரில் தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த கோமான் ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்து அவர்களின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி மையப்பகுதியில் அமைந்துள்ள ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்தின் முழு உருவச் சிலைக்கு அதிமுக வர்த்தகணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சீதா செல்லப்பாண்டியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் குரூஸ் பர்னாந்து பிறந்த நாளை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில வர்த்தகணி செயலாளர் மில்லர் ஆர் எல் ராஜா, தெற்கு மாவட்ட கழக இணைச் செயலாளர் செரினா பாக்கியராஜ், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனம், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் யு எஸ் சேகர், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஜீவா பாண்டியன், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் பி டி ஆர் ராஜகோபால், முன்னாள் நகர்மன்ற தலைவர் விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் மனோஜ், தூத்துக்குடி மாவட்ட மீனவர் அணி துணைத் தலைவர் டெலஸ்பர், தெற்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு பொருளாளர் நாகூர் பிச்சை, டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் விஜயகுமார், முன்னாள் தூத்துக்குடி மாவட்ட மீனவர் அணி செயலாளர் மீனவர் கூட்டுறவு சங்கம் முன்னாள் ஆகஸ்டின், முன்னாள் மத்திய கூட்டுறவு பண்டகச்சாலை தலைவர் எட்வின் பாண்டியன், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர்கள் ராதா ஆனந்த் சண்முகத்தாய், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் ரத்தினம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் சகாயராஜ், முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம், மத்திய வடக்கு பகுதி சிறுபான்மை பிரிவு செயலாளர் அசன், வட்டச் செயலாளர்கள் ஜெனோபர், லயன்ஸ் டவுன் சகாயராஜ், அருண்குமார், அந்தோணிராஜ், விசைப்படகு உரிமையாளர் வட்ட பிரதிநிதி சங்கம் பெவின், மாவட்ட பிரதிநிதி அசரியான் முருகேசன், முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் என் சிவசுப்பிரமணியன், இயக்குநர்கள் அன்புலிங்கம், சங்கரி, முன்னாள் வட்டச் செயலாளர்கள் கோட்டாலமுத்து, ஜெகதீசன், ஸ்ரீனிவாசன், மோகன், லோகு கணேஷ், பாக்கியராஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சந்திரா செல்லப்பா, உப்பு தொழிலாளர் சங்க சிவசாமி, முன்னாள் யூனியன் கவுன்சிலர் தருவை பழம் அமலதாசன், பெருமாள் தாய், போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் டரன்ஸ், பெலிக்ஸ், சகாயராஜ், சங்கர், சண்முகராஜ், ராஜேந்திரன், பேச்சியப்பன், முருகன், செல்வகுமார், மின்சார பிரிவு நிர்வாகிகள் திட்டச் செயலாளர் கே ஐயாசுவாமி, தெருமல் அண்ணா தொழிற்சங்க பொருளாளர் ரவிக்குமார், டாஸ்மார்க் அண்ணா தொழிற்சங்க நகர பொருளாளர் கார்த்தீசன், சிறுபான்மை பிரிவு அனிஸ்டன், பிரபாகர், அபுதாகிர் மற்றும் சந்தனராஜ், ஐயப்பன், ஸ்டாலின், அந்தோணிராஜ், ஆசைத்தம்பி, பழனி, ஜோதிகாமாரி, ராஜ்குமார், சந்தனராஜ், பாபநாசம், மாடன், தனுஷ், அந்தோணி செல்வராஜ், துறைமுகம் ராஜ்குமார், மகாராஜன், ஆறுமுகம், சித்துரைவேல், சுப்புராஜ், ஜோதிகாமாரி, அபிராம், முனியசுவாமி, ராஜசேகர், வெங்கடாசலம், பொன்ராஜ், ஆறுமுகம், போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் மகளிர் அணியினர் ஜூபிலியா, ஜீவா, பொன்னுத்தாய், முத்துமாரி, மாரியம்மாள், லட்சுமி மற்றும் அதிமுகவினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.